இன்னைக்கு நான் சப்பாத்திய கையால சாப்பிட்டுட்டேன். ஆனா நாளையில இருந்து இப்படி இல்ல. நாளையில இருந்து நான் சாப்பாடு பூரா அந்த குத்துற ஸ்பூன்ல தான் சாப்பிடுவேன். அந்த டெல்லியில உள்ள ஸ்கூல்ல எல்லாருமே.
அட கடவுளே, ஐயோ, யாராவது இவளோட வாயை கொஞ்சம் மூடுங்களேன். இவளோட டெல்லி ஸ்கூலை பத்தியும் இவ பேச்சையும் கேட்டு கேட்டு என் காதே புளிச்சு போச்சு. என்ன பாக்குற?
குண்டு பாட்டி, நீங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தீங்களே உங்க காது புளிச்சு போச்சுன்னு.
ஆ சொல்லுங்க.
ஏன் உங்க காது முன்னாடி இனிப்பா இருந்துச்சா?
ஒரு
ஃபுர்.
வாய மூடு.
meera, வா, நம்ம போய் தூங்கலாம். நாளை காலையில பன்னெண்டு மணிக்கு அந்த டெல்லி ஸ்கூல்ல இருந்து நம்மளுக்கு ஃபோன் வரப்போகுதுல, வா.
வாங்கண்ணா, சீக்கிரம் தூங்க போலாம்.
meera, இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடவுள் என்னோட பெரிய வேண்டுதலை நிறைவேற்றி வச்சுட்டாரு.
அண்ணா, எனக்கும் ஒரு ஆசை இருக்கு. அந்த கடவுள் நிறைவேற்றி வைப்பாரா இல்ல இன்னும் என் நம்பர் வரலையா?
அந்த கடவுளுக்கு எப்ப சரின்னு தோணுதோ அப்ப அவர் நம்பர்லாம் பார்க்க மாட்டாரு. சரி, உன் ஆசை என்ன?
அண்ணா, நான் என்ன ஆசைப்படுறேன்னா நம்ம எல்லாருமே டெல்லிக்கு போகணும்னு. நம்ம ரெண்டு பேர் கூடயும் அம்மாவும் குண்டு பாட்டியும் வரணும். அந்த கடவுள் என்னோட இந்த ஆசையை நிறைவேற்றி வைப்பாரா அண்ணா? அதுக்கு பதிலா நானும் அவரோட ஆசையை ஒண்ணு நிறைவேற்றி வைக்கிறேன். நிஜமா சொல்லுண்ணா, கடவுள் என்னோட ஆசையை நிறைவேற்றி வைப்பாரா? எனக்கு அம்மா குண்டு பாட்டி இல்லாம கொஞ்சம் கூட டெல்லிக்கு போறதுல விருப்பமே இல்லை. எனக்கு அங்க குண்டு குண்டு பரோட்டாலாம் யார் செஞ்சு போடுவா? ஆ
meera, நாளைக்கு பத்தி நீ இன்னைக்கு ஏன் யோசிக்கிற? எல்லாம் நல்லதாவே நடக்கும். அப்புறம் அங்க ஸ்கூல்ல கேண்டீன் இருக்குல்ல, நம்ம கூட அங்க சாப்பாடு சாப்பிட்டோமே. meera, இனிமே நீ உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி பெரியவளாவும் இருக்கணும், அப்புறம் புத்திசாலியாவும் இருக்கணும். அப்புறம் உன்னோட வேலையை நீயே தான் பண்ணிக்கணும்.
அண்ணா, உனக்கு பயமா இல்லையா?
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அது எவ்வளவு பெரிய ஸ்கூல். நீ என்ன அங்க தனியா மட்டும் விட்டுடாத, சரியா? நாலு பூரா என் கூடயே தான் இருக்கணும். ஏதாவது ஒரு சாக்கு சொல்லி.
meera, நீ ஏன் பயப்படுற? அங்க ஆஷாக்காவும் அமரும் இருப்பாங்கல்ல, அவங்க உன்னை பத்திரமா பாத்துப்பாங்க. இப்ப நீ எதையும் யோசிக்காம தூங்கு.
அண்ணா, இப்ப நம்ம கூட அம்மாவும் குண்டு பாட்டியும் வரமாட்டாங்கன்னு சொன்னதுனால நான் கொஞ்சம் பயந்துட்டேன்னா. தூக்கமே வரமாட்டேங்குது, அடிக்கடி ஓடி போயிடுது.
அப்படியா? இப்ப பார், உனக்குள்ள இருக்க பயத்தை எப்படி ஓட விட்டு உன்னை தூங்க வைக்கிறேன் பார். முதல்ல நீ கண்ணை மூடு.
துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே, தொட்டில் மேலே முத்து மாலை வண்ணப்பூவா விளையாட சின்ன தம்பி எச பாட, துளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணிமுத்தே.
அப்பா, meera அம்மாவும் குண்டு பாட்டியும் வராததுக்கே இவ்வளோ வருத்தப்படுறா. இப்ப நானும் அவ கூட போக மாட்டேன்னு தெரிஞ்சா அவ இவ்வளோ வருத்தப்படுவா.